என் பேர் லக்ஷ்மி சீதாராமன் ஐயர். நான் மும்பையில் இருக்கேன். எனக்கு வந்து குழந்தையிலேயே 2 குழந்தையில இறந்து போயிடுத்து. ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை. அதுக்கப்புறமா வந்து நான் என் கணவரும் இப்போ இறந்து போயிட்டார். என்னை கவனிக்க ஆள் இல்லாதனால என் தங்கை வீட்டில் நான் இருக்கேன். வந்து நாங்கள் வந்து MyV3ல நான் 2021 ஜாயின் பண்ணினேன். அன்னிலேருந்து இன்னி முட்லேயும் என் தங்கை, நான் க்ரௌன் மெம்பராக இருக்கேன், என் தங்கையும் க்ரௌன் மெம்பராக இருக்கா. அன்னிலேருந்து இன்னி முட்லேயும் எம்டி சார் எங்களுக்கு வந்து கரெக்டாக பணம் அனுப்பிச்சுட்டு இருக்கார். அவரை வந்து ஒரு பிள்ளையாக தான் நான் ஏற்றுன்னு இருக்கேன். அந்த வருமானத்தில் தான் இப்போ என் குடும்பமும் என் தங்க குடும்பமும் ஓடின்னு இருக்கு. எனக்கு வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு ஆட்டோவில். அதில் வந்து எனக்கு வந்து கால் வந்து வீக்கம். அந்த வீக்கத்தில் வந்து நான் நடக்க முடியாமல் இருந்தேன். இப்போ தேவையில்லை. இப்போ அவரோட மருந்து எடுத்துட்டு கொஞ்சம் தேவையில்லை. இந்த இந்த இதில் தான் எங்களோட வந்து குடும்பமே ஓடுறது. எங்களோட வாழ்க்கையே ஓடின்னு இருக்கு. மருத்துவ செலவு, சாப்பாடு செலவு எல்லாமே ஓடின்னு இருக்கு. இது இப்போ என் காலை பாருங்க நீங்கள். இது அதில் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல எனக்கு வந்து இப்போ இதே மருத்துவ இதில் தான் நம்ம மருத்துவ செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த காலை வச்சுன்னு நான் எப்படி வெளியில் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. என் காலை பார்த்துருக்கீங்க இல்லையா? இது இல்லை, இதில் வந்து நான் வேலைக்கு போக முடியாது என்ன. அதனால வந்து V3லேருந்து கிடைக்கிற எனக்கு பணம் அதுதான் என் மருத்துவ செலவுக்கு, என்னோட சாப்பாடு செலவுக்கு எல்லாத்துக்குமே இது ஒத்தாசையாக இருக்குது. அண்ட் சச்சிதானந்தன் சார் அவர் வந்து எனக்கு வந்து ஒரு பிள்ளையாட்டமாக எனக்கு வந்து பிள்ளைகள் கூட இப்படி எல்லாருக்கும் பணம் அனுப்புவான்னு தெரியாது. பட் வந்து அவர் எங்களுக்கு பணம் அனுப்பிச்சு நான் வந்து இது பண்ணினேன். நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். நானும் என் தங்கை எல்லாருமே சீனியர் சிட்டிசன். என்ன அதனால வந்து நீங்கள் அவரை விசாரித்து எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்க அவரை வந்து ரிலீஸ் பண்ணுற வழியை பாருங்க. ஏன்னா அவர் நிறைய குடும்பத்தை வாழ வச்சிருக்கார். அதனால அவர் நிறைய குடும்பத்தை வாழ வச்சிருக்கார். அதனால இன்னைக்கும் எங்க குடும்பமும் அவரோட இதுல தயவுல தான் வாழ்ந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அவரே எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்க விடுதலை செய்து இந்த கம்பெனி நிரந்தரமா ஓடுறதுக்குன்னு அனுகிரகம் பண்ணி எங்களெல்லாம் வாழ வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.